இருதயங்களின் விண்ணப்பங்களுக்கு தகப்பன் செவி கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியானவரே, இந்த காலை நேரத்திலே உம்மை வரவேற்கிறேன் சுவாமி. ஆவியானவரே, எங்களை வழி நடத்த வாரும், எங்களை ஆட்கொள்ள வாரும், என்னை அபிஷேகிக்க வாரும், என் குறைவுகளை நிறைவாக்க வாரும், என் நெருக்கடி சூழல்களை மாற்ற வாரும், என் உபத்திரவத்தை மாற்ற வாரும், என் தேவைகளை சந்திக்க நீர் போதுமானவராயிருக்கிறீர். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதம். கர்த்தர் உங்களுக்காக வானத்தை திறக்கிறார். கர்த்தர் உங்களுக்காக வானத்தை திறக்கிறார். இந்த ஜெபத்தை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இரட்டத்தனையான நன்மைகள் கடந்து வரப்போகிறது. எண்ணி முடியாத அதிசயங்களை பார்க்க போகிறீர்கள். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார். யோபு எப்படி இரட்டிப்பாய் ஆசீர்வதிக்கப்பட்டாரோ, எலியா மூலமாய் எலிசா எப்படி இரட்டிப்பான அபிஷேகத்தை பெற்றுக் கொண்டார், அப்படியாய் சகலத்தை இரட்டத்தனையாய் பெற்றுக் கொள்வீர்கள். நீங்கள் இழந்து போன பணத்தை கர்த்தர் உங்களுக்கு திரும்ப கொடுக்க போகிறார். இழந்து போன சகல ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். இழந்து போன பலனை திரும்ப பெற்றுக் கொள்கிறீர்கள். எத்தனை பேர் உங்கள் ஜெபத்துக்கு பதில் வந்தது நம்புவீங்க? கரங்களை உயர்த்துவீங்களா? என் ஜெபமெல்லாம் பதிலாக மாறும், என் காத்திருப்போம் ஒரு நாளும் வீணாகாது சொல்லுவீங்களா? ஆண்டவரே, நான் நேற்று இரவு காத்திருந்தது எனக்கு வீணாய் போகாது ஆண்டவரே. வறண்ட நிலம் நீரூற்றாய் மாறும், பெருமழை பொழிந்திடும் நேரம் இது, என் துதியெல்லாம் ஜெயமாக மாறும், பெற்றிடுவோம் விசுவாசத்தால் சொல்லுவீங்களா? ஆண்டவரே, நான் எதையெல்லாம் கேட்டேன் ஆண்டவரே, என் வியாதி மாற வேண்டும், என் பலகீனங்கள் மாற வேண்டும், என் பிள்ளைக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும், கணவனுடைய வேலையிலே ஆசீர்வாதம் வேண்டும், சபை விருத்தி அடைய வேண்டும், ஆவிக்குரிய மாளிகை விருத்தி அடைய வேண்டும், தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட வேண்டும், முடிவடையாத வீடு கட்டி முடிக்கப்பட வேண்டும், எனக்கு ஒரு புதிய வீடு கட்டப்பட வேண்டும் ஆண்டவரே, புருஷனுடைய வேலையிலே முன்னேற்றம் வேண்டும், வேலைக்குரிய வாசல் அதி சீக்கிரமாய் திறக்க வேண்டும் என்று கேட்கிறீர்கள் அல்லவா? கர்த்தர் வாசல்களை திறக்கிறார். உனக்கு முன்பாக திறந்த வாசல் இயேசுவின் நாமத்தில் திறந்த வாசல் வைக்கப்படுகிறது. உங்கள் வியாதிகள் மாறுகிறது. சரீர பலகீனங்களை கர்த்தர் எடுத்து போடுகிறார். இரவெல்லாம் ஜெபிக்கும் கிருபைகளை கர்த்தர் கொடுக்கிறார். தொடர்ந்து இரவு ஜெபங்களை நடத்த ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். உங்கள் கண்களை கர்த்தர் பரத்துக்கு நேராக உயர்த்துகிற பொழுது உங்கள் கண்ணிமைகளை பிடித்துக் கொண்டு நீங்கள் தூங்காதபடி ஜெபிக்க கர்த்தர் கிருபை செய்கிறார். வேதத்தை தியானிக்க கர்த்தர் கிருபை செய்கிறார். நீங்கள் வேதத்தை தியானிக்கிற பொழுது 100 மடங்கு ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வீர்கள். ஈசாக்கு சாயங்கால வேளையிலே தியானம் பண்ண வெளியே போயிருந்தான். அவருடைய ஆசீர்வாதம் எப்படி இருந்தது? ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் 100 மடங்கு ஆசீர்வதிக்கப்பட்டார். கரம் தட்டி அல்லேலூயா சொல்லுவீங்களா? வறண்ட நிலம் நீரூற்றாய் மாறும், பெருமழை பொழிந்திடும் நேரம் இது, என் துதியெல்லாம் ஜெயமாக மாறும், பெற்றிடுவோம் விசுவாசத்தால். ஆம் தகப்பனே, இன்றைக்கு நாங்கள் ஜெபித்த எல்லாவற்றையும் இரட்டத்தனையாய் பெற்றுக்கொள்வேன் என்று நம்புகிறேன். ஆண்டவரே, சுக வாழ்வை பெற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையில் சுகத்தை பேசுகிறேன். சொல்லுவீங்களா? என் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை பேசுகிறேன். என் சபையில் பெருக்கத்தை பேசுகிறேன். கர்ப்பத்தின் கனி இல்லாத பிள்ளைகளுக்கு புத்திர சந்தானத்தை பேசுகிறேன். வியாதியோடு இருக்கிறவர்களுக்கு சுகத்தை பேசுகிறேன். ஞானம் இல்லாத பிள்ளைகளுக்கு ஞானத்தை பேசுகிறேன். இயேசுவின் நாமத்தில் அற்புதங்கள் நடப்பதா. இயேசுவின் நாமத்தில் அதிசயங்கள் நடப்பதா. இயேசுவின் நாமத்தில் யோவான் 1:50 படி இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் பெரிதானவைகளை காணப்படுவீர்கள். அப்படியாய் செய்கிற தயவுக்காய் நன்றி தகப்பனே. இந்த இரவை நீர் ஆசீர்வாதமாக்கினீர். இந்த காலை பொழுதை காண செய்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். அதிகாலை நேரம் இவர்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். இந்த பகலும் ஆசீர்வாதமாய் மாறுவதாக. புதிய புதிய ஆசீர்வாதங்களை இவர்கள் பெற்றுக் கொள்ளட்டும். கடந்த நினைத்து கலங்காதீர்கள். இன்று முதல் ஆகாய் 2:19 படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். களஞ்சியத்தில் விதைத்தாலும் இல்லையோ, திராட்சை செடி அத்தி மரம் ஒலிவ மரம் கனி கொடுக்கவில்லை. இன்று முதல், இன்று முதல், இன்று முதல் கர்த்தர் உங்களை ஆசீர்வதி. அப்படி ஆசீர்வதியும் பாதுகாத்து தொடர்ந்து தேவ பிரசன்னம், தேவ மகிமை, தேவனுடைய கிருபை அருமையான போதகரின் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் சபையாரையும் பெருக்கத்துக்கு நேராக நடத்த போற தயவுக்காய் ஸ்தோத்திரம். பெரிய மாற்றங்களை இந்த ஆண்டிலே இவர்கள் காண போற கிருபைக்காய் நன்றி. வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் அபிஷேகத்தை கட்டவிழ்கிறேன். தெய்வீக வல்லமையின் ஆசீர்வாதத்தை கட்டவிழ்கிறேன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய திரியேகரின் நல்ல நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள வல்ல நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.